ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மிக்சியை வந்து வீட்டிலையே வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம ரொம்ப சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து எடுத்துக்கலாம். கூடவே நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து வினிகர் வந்து எடுத்துக்கலாம். சிந்தட்டிக் வினிகர் வந்து எல்லா ஷாப்லேயுமே கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு க்ளீனிங் ப்ராசஸ்க்கு இந்த வினிகர் வந்து எல்லா க்ளீனிங் ப்ராசஸ்க்கும் இந்த வினிகர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விலையும் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு 18 ரூபாய்க்கு நல்ல 1 லிட்டர் கிட்ட கிடைக்கிது. ஸோ அதை வாங்கி வச்சுக்கோங்க. எல்லா விதமான ஸ்டவ்வாக இருந்தாலும் சரி உங்களுக்கு, அதுக்கப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வினிகர் வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து இதில் ஊற வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஜார் இருக்குது இல்லையா, சின்ன ஜார் வந்து எப்போவுமே வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அது பின்னாடி பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேர்ட்டாக வந்து இருக்கும். ஜார் வந்து மேலே வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணுவோம். உள்ளே வந்து பின்னாடி அதாவது அடியில் வந்து ரொம்ப வந்து அழுக்கு வந்து தங்கிடும். ஸோ இதை வந்து நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மிக்சி வந்து லாங் லைஃப் வந்து கொடுக்கும். ஸோ அந்த நம்ம வினிகர் ப்ளஸ் நம்ம அந்த பேக்கிங் சோடா வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சொல்யூஷன் வந்து அதில் ஊற்றிடலாம். கூடவே வந்து ஒரு ட்ராப் அளவுக்கு நம்ம வந்து விம் லிக்விட் வந்து ஊற்றிக்கலாம். ஸோ ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா ஊற வச்சிடலாம். அது ஊறிட்டுருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மிக்சியை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மிக்சியை வந்து நம்ம வந்து சமைச்சு அதாவது அரைச்ச உடனே நம்ம வந்து அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப டீப் க்ளீனிங் வந்து தேவைப்படாது. இது வந்து நான் வந்து ரொம்ப கொஞ்சம் பிசு பிசுப்பாக ஆகிடுச்சு என்னோடய மிக்சி பார்த்துட்டிங்க அப்படின்னா, அதனால் வந்து டீப் க்ளீனிங் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் எடுத்துட்டேன். ஆனால் அரைச்ச உடனே நம்ம உடனே உடனே நம்ம வந்து யூஸ் பண்ணின உடனே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நமக்கு வந்து லாங் லைஃப் வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரானிக் ஐட்டம் எல்லாம் நம்ம வந்து நல்லா வந்து மெயின்டைன் பண்ணுறச்ச நல்ல ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்ச நாளைக்கு ரொம்ப நாளைக்கு நமக்கு வந்து அது யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா சீக்கிரம் சீக்கிரம் வந்து ரிப்பேர் ஆகிடும். இப்போ நான் மேலே வந்து அரைச்சது வந்து ஃபுல்லாக தெரிச்சிருந்தது, அதை வந்து ஃபுல்லாகவே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கலராக இருக்கிற மிக்சி அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் வந்து அந்த அளவுக்கு தெரியுமான்னு தெரியல. ஒயிட் மிக்சி அதாவது பிரீத்தியெல்லாம் இருக்கிறச்ச வெள்ளை கலரில் இருக்கும் இல்லையா, அந்த மிக்சியெல்லாம் இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணுறச்ச நல்ல ஒரு பிரைட்டான ஒரு புது மிக்சி மாதிரியே வந்து உங்களுக்கு நமக்கு அது வந்து சூப்பராக வந்து நமக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி ஸ்பாஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி க்ளீனிங் ப்ராசஸ் பண்ணுறப்ப எலக்ட்ரானிக் ஐட்டத்துக்கு இந்த மாதிரி ஸ்பாஞ்சு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தண்ணி அதிகமாக வந்து உறிஞ்சாது. நம்ம துடைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். நம்ம துணியெல்லாம் வச்சு துடைக்கும் போது தண்ணி வந்து சொட்டும். ஸோ ரிப்பேர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து இது வந்து தண்ணியை வந்து நல்லா உறிஞ்சிடும் ஸ்பாஞ்ச் அப்படிங்கிறதுனால. ஸோ இதை மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க.
இப்போ மேலோட்டமாக இருக்கக்கூடிய அந்த மிக்சியில் இருக்கக்கூடியது அப்படியே வந்து அந்த தண்ணி தொட்டு தொட்டு நம்ம வந்து வைப் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப வந்து அழுத்தியெல்லாம் தேய்க்கணும்லாம் கிடையாது. லைட்டாக வந்து நம்ம ஸ்பாஞ்சு வச்சு துடைக்கும் போதே போயிடும். இதுக்கு வந்து ஸ்க்ரப்பர் எல்லாம் கூட நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். அந்த ஸ்க்ராச்சஸ் எல்லாம் விழும் இல்லையா, இது வந்து பஞ்சு மாதிரியே இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம லைட்டாக வந்து டிப் பண்ணி நம்ம வந்து லைட்டாக தொடச்சாலே போதும், ரொம்ப அழகாக வந்து ரிசல்ட் கொடுக்கும். நல்லா வந்து க்ளீனிங் வந்து சூப்பராக ஆகிடும். புத்தம் புது மிக்சி மாதிரியே இருக்கும் பாருங்கள். ஸோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பட்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த உள்ளே இருக்கக்கூடிய குட்டி குட்டி லைன் மாதிரி இருக்கும் இல்லையா, நம்ம ஜார் வந்து வைக்கிற இடம், அது வந்து நமக்கு வந்து ஸ்பாஞ்சு வந்து உள்ளே போகாது. அதனால் பட்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய குட்டி குட்டி லைனுக்கெல்லாம் நமக்கு வந்து அந்த பட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா வந்து க்ளீனிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை வச்சு ஃபுல்லாகவே நீங்கள் க்ளீன் பண்ணிவிடுங்க. மேலோட்டமாக இருக்கிற அழுக்கு நல்லா வந்து திக்காக இருக்கும் இல்லையா, ரொம்ப வருஷம் க்ளீன் பண்ணாத அழுக்கு கூட இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணும்போது நமக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான மிக்சி வந்து கிடச்சிடும். பட்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம வந்து காட்டன் இருக்குது இல்லையா, அதை வந்து ஒரு குச்சியில் வந்து நம்ம நல்லா சுற்றிட்டு அந்த மாதிரி மெத்தடில் கூட நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம். இந்த ஜார் வைக்கிற அந்த இடத்துலலாம் நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம அந்த சென்டர் எல்லாமே நம்ம பட்ஸை வச்சு க்ளீன் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு தடவை வந்து தண்ணி நல்லா முக்கிட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். மேலோட்டமாக இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடுச்சு. இருந்தாலும் லைட்டாக வந்து ஸ்டிக்கியாக வந்து சில மிக்சியெல்லாம் இருக்கும் இல்லையா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா பிசு பிசுப்பாக இருக்கும் இல்லையா, அதை வந்து போக்குறதுக்கு இந்த மிக்சியில் அந்த அளவுக்கு இல்லை. இருந்தாலும் உங்கள் மிக்சியில் வந்து ரொம்ப பிசுபிசுப்பு தன்மை அதிகமாக இருந்தது, ரொம்ப நாள் கழித்து நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னொரு மெத்தட், அதாவது இந்த ப்ராசஸ் நம்ம பண்ணணும் இல்லையா, வினிகர் ஊற்றி அதுக்கப்புறம் வந்து அதை முடிச்சதுக்கப்புறம் கோல்கேட் பேஸ்ட் ஏதாவது ஒரு பேஸ்ட் நீங்கள் எடுத்துக்கோங்க. பேஸ்ட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் தடவி விட்டுடுங்க. அந்த ஸ்பாஞ்சிலே வந்து உங்களுக்கு எல்லா அழுக்குமே வந்துடும். நல்ல பிசுபிசுப்பான இது எல்லாமே சரியாயிடும். நல்லா வந்து பேஸ்ட் மூலமாக நீங்கள் வந்து தொடச்சி எடுத்துடுங்க. இதில் வந்து நம்ம வந்து சர்ஃபு போட்டுக்கலாம். அதாவது முன்னாடி நம்ம போட்டோம் இல்லையா, லிக்விட் போட்டோம் இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு வினிகர் இல்லை, ஆப்ப சோடா இல்லை, பேக்கிங் சோடா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சர்ஃபு போட்டுக்கலாம். விம் லிக்விட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் வந்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம போட்டு யூஸ் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பேஸ்ட்டில் வந்து க்ளீன் பண்ணுறச்ச உங்களுக்கு புத்தம் புதுசாக வந்து கிடைக்கும் மிக்சி எல்லாமே. ஸோ நிறைய வீட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா சில பேர் வந்து க்ளீன் பண்ணவே மாட்டாங்க, ரொம்ப வந்து மோசமாக இருக்கும். அந்த மாதிரி மிக்சியெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இந்த மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். நல்ல ஒரு சூப்பரான மிக்சி வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இது வந்து அந்த ஸ்பாஞ்சில் பேஸ்ட் வச்சு தேய்க்கும் போது நமக்கு வந்து ஸ்மூத்தாக இருக்கிறனால நல்லா வந்து உள்ளெல்லாம் போகும், நடுவில் இருக்கிற அழுக்கு எல்லாமே அதில் வந்து வந்துடும். ஸோ இதையும் நம்ம வந்து ரெண்டு தடவை வந்து வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்துடலாம். உங்களுக்கு தண்ணியே இருக்காது பாருங்கள் அந்த ஸ்பாஞ்சில். ஸோ ஒரு ட்ராப் கூட தண்ணி வராது. நம்ம நல்லா டைட்டாக புழிஞ்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக வந்து தொடச்சி எடுத்துடலாம்.
நான் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கப்புறமும் கொஞ்சம் நடுவில் வந்து கொஞ்சம் அழுக்கு இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த ப்ரெஷ்ஷில் வந்து நம்ம டேரெக்டாக வந்து அந்த லிக்விடு நம்ம வந்து டிப் பண்ணி டிப் பண்ணி ப்ரஷ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே போயிடும். நல்லா வந்து குட்டி குட்டியாக மைனூட்டாக ஒட்டி இருக்கும் இல்லையா, அந்த அழுக்கு எல்லாமே அதில் வந்து க்ளீன் ஆகிடும். இது வந்து ஒயர் வந்து நீங்கள் எடுத்துடுங்க. ஸோ கனெக்ஷன் வந்து கட் பண்ணிவிட்டு மிக்சியை வந்து தனியாக எடுத்து வச்சு இந்த ப்ரொசீஜர் எல்லாமே நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி போட்டு சுற்றும் போது நல்ல ஒரு நமக்கு வந்து சூப்பரான மிக்சி வந்து கிடைக்கும் பாருங்கள். ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ இன்னும் நமக்கு வந்து நல்லா க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இன்னொரு பேஸ்ட்டு போட்டு கூட நம்ம இன்னொரு தடவை கூட க்ளீன் பண்ணிக்கலாம். ஒயரும் சேர்த்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து தொடச்சி விட்டுடலாம். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், நல்லா ஷைனிங்காக இருக்கும் மிக்சி. புத்தம்புது மிக்சியாக வந்து நமக்கு வந்து கிடைக்கும். வெறும் பேஸ்ட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி சொல்யூஷன் போட்டு க்ளீன் பண்ணுறச்ச தெரியுது பாருங்கள், உங்களுக்கு சென்டரில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே போயிடுச்சு. பார்க்குறதுக்கு மிக்சி எவ்வளோ பளபளன்னு இருக்குன்னு பாருங்கள். சுத்தமாக ஒட்டவே இல்லை, பிசு பிசுப்பு தன்மை எதுவுமே இல்லை. ஸோ நம்ம வந்து ஆயில் எல்லாம் படும். கவுண்டர் டாப்பில் வச்சோம் அப்படின்னா இன்னும் வந்து பிசு பிசுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், எவ்வளோ அழகாக ஆயிடுச்சு பாருங்கள். புது மிக்சி மாதிரியே கிடைக்கிது. ஸோ அடுத்தது நம்ம வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஜார் வந்து என்ன ஆயிடுதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஊற்றி வச்சுருக்கோம் அந்த லிக்விடை. இதையும் நம்ம வந்து அந்த ப்ரெஷ்ஷை வச்சே நம்ம வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ப்ரெஷ் அதுக்கப்புறம் வந்து பட்ஸு போட்டு நல்லா க்ளீன் பண்ணலாம். இது வந்து நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்லாம் கிடையாது, ஈஸியாகவே போயிடும் நமக்கு. இதை நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப மெனக்கிட வேண்டாம். நான் எப்போவுமே அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுடுவேன். அதனால் மிக்சி வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. ஜார் வந்து நம்ம வேலைக்கு போகிறனால அடிக்கடி மறந்துடுவோம். சின்ன ஜார் மட்டும் தான் அடிக்கடி யூஸ் பண்ணுறனால இந்த மாதிரி இருக்கும். மற்றபடி நடுவில் இருக்கக்கூடிய ஜார் அதுக்கப்புறம் பெரிய ஜார் வந்து புதுசாகவே இருக்குது என்கிட்ட. ஸோ இந்த அளவுக்கு க்ளீனிங் வந்து தேவைப்படாது. இது கூடவே நம்ம வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம கூடவே பேஸ்ட் வந்து எடுத்துக்கலாம். அதே பேஸ்ட் எடுத்து நம்ம ஃபுல்லாகவே வந்து ப்ரஷ் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே க்ளீன் ஆகிடும். ஸோ நல்லா வந்து தேய்ச்சி விட்டுடுங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு 5-5 நிமிஷம் வேலை தான். டக்கு டக்கு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டோம்னா நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வரலாம். அதை விட்டுட்டு ரொம்ப நாள் நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டோம் அப்படின்னா இதெல்லாம் ஒரு நாளாக அப்படின்னா நல்ல ஒரு அழுக்கு வந்து திக்காக பிடிச்சிடும், சீக்கிரத்தில் போகாது. அதனால எலக்ட்ரானிக் ஐட்டம் எல்லாமே சீக்கிரமாக வந்து நமக்கு வந்து வேஸ்ட்டாக போயிடும், ரிப்பேர் ஆகிடும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம அழகாக வந்து யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து நம்ம ப்ரஷ் பண்ணியாச்சு. ப்ரஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அப்படி தான் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஒயிட் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஜாரும் பார்த்துட்டிங்க அப்படின்னா புத்தம் புதுசாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye, take care.